இந்த உலகத்துல எவ்வளவுதான் கடின உழைப்பு போட்டு விடாமுயற்சி பண்ணாலும் ஏன் நமக்கு மட்டும் வெற்றி தாமதமா கிடைக்குது? இந்த உலகத்துல ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிற இந்த ஒரு வெற்றியில ஏன் இவ்வளவு மாறுபாடுகள்? இதை பத்தி தான் இந்த ஒரு கதையில தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நாள் ஒரு எறும்பும் பறவையும் தங்களுக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்குது. அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய மலை உச்சியை யாரு முதல்ல போய் தொடுறாங்கன்றதுதான் அந்த ஒரு போட்டி. பறவை எறும்பை பார்த்து ஏளனமா சிரிச்சுட்டு மலை உச்சியை நோக்கி வேக வேகமா பறக்குது. பறந்த கொஞ்ச நேரத்திலேயே அது மலையோட உச்சியையும் போய் அடைஞ்சிடுது. உடனே அங்கிருந்த பறவை, சரி இந்த எறும்பு எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மலை உச்சியில இருந்து எட்டி பார்க்குது. ஆனா அந்த ஒரு எறும்போ மலையோட பாதி தூரத்தை கூட கடக்கலையாம். இதை பார்த்த அந்த பறவை எறும்பு கிட்ட போய் சொல்லுது, எனக்கு அப்போதே தெரியும் உன்னால இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு. ஒரு பறவை கிட்ட போய் எறும்பு போட்டி போடலாமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பறவை அங்கிருந்து போகுது. ஆனா அந்த ஒரு எறும்போ அந்த ஒரு போட்டிய கைவிடாம கொஞ்ச நாளிலேயே அந்த எறும்போட விடாமுயற்சினால அது மலையோட உச்சியை போய் அடைஞ்சிருது. இப்போ அந்த வழியா வந்த இந்த பறவை இதை ரொம்ப ஆச்சரியமா பார்க்குது. அப்ப அந்த எறும்பு அந்த பறவை கிட்ட என்ன சொன்னுச்சான், வெற்றிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. சிலருக்கு அது வேகமா கிடைக்கும், சிலருக்கு அது கிடைப்பதுல தாமதம் ஏற்படலாம். விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் நம்ம கிட்ட இருந்தா நாம வெற்றி அடைகிறத யாராலும் தடுக்க முடியாதுன்னு அந்த ஒரு எறும்பு சொன்னுச்சான். இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சிலருக்கு இளம் வயதிலே வெற்றி கிடைத்திடும், இன்னும் சிலருக்கோ அது வயதான பிறகுதான் கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா அமெரிக்காவோட ஜனாதிபதியான ஜோ பைடனுக்கு அவரோட எண்பத்தி ஒன்றாவது வயசுலதான் அமெரிக்காவை ஆட்சி செய்யும் வாய்ப்பே கிடைச்சுதான். இதுவே இவருடைய மிகப்பெரிய வெற்றினே சொல்லலாம். அதோட ஹாரி பாட்டர் திரைப்படத்தில் நடித்த டேனியல் ரெட்கிளிப் இந்த ஒரு பையனுக்கு இந்த படத்தோட வாய்ப்பு கிடைக்கிறப்போ வயது பதினொன்னு தான். எனவே வெற்றிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். ஆனா ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய கால நேரமே மாறுபடுது. இதை நன்றாக புரிஞ்சுக்கிட்டு விடாமுயற்சியோட உழைத்தா நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையிலும் வெற்றி அடைய முடியும். நாமளும் இதை முயற்சி பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.